நமஸ்காரம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் சித்திரை 13, ஆங்கில தேதி 26/4/2025 சனிக்கிழமை. சூரிய உதயம் 6:05, சூரிய அஸ்தமனம் 6:34. இன்றைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 6:25 வரை, அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். திதி திரையோதசி திதி, தேய்பிறை திதி காலையில் 8:29 வரை. யோகம் வைத்திருதி, கரணம் வனிசை. ஸோ இன்றைக்கான சுபகோரைகள் 7 to 7:30, காலை 10:30 to 12, பகல் 12 to 1, 5 to 6, இரவு 6 to 7:30, 9 to 10:30. இன்றைக்கு ராகு காலம் 9 to 10:30, யமகண்டம் 1:30 to 3, குளிகை 6 to 7:30. So இன்றைக்கு தாராபலன் யாருக்கெல்லாம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் இன்றைக்கி தாராபலன் வந்து கிடையாது. கேபி பஞ்சாங்கம் படி இன்றைக்கி பூமியை ஆளக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்கன்னா, சந்திரனில் பயணிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முழுமையாக உத்திரட்டாதியும் ரேவதியும். ஸோ அப்போ இதுவும் வந்து குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற நாளாக இருக்கும். அப்புறம் சனி நட்சத்திர அதிபதி 6:25 வரைக்கும் சனி, அதன் பிறகு புதனுடைய ஆதிக்கம் வந்துடும். உபநட்சத்திர அதிபதியில் அந்த ஒரு சின்ன சின்ன நேரங்கள் எந்தெந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் இருக்கும் அப்படின்னா, காலை 6:25 வரைக்கும் குரு, காலை 9:27 வரைக்கும் புதன், 10:41 வரைக்கும் கேது, 2:14 வரைக்கும் சுக்கிரன், 3:17 வரைக்கும் சூரியன், 5 மாலை 5 மணி வரைக்கும் சந்திரன், அதுக்கப்புறம் 6:18 வரைக்கும் செவ்வாய், 9:28 வரைக்கும் ராகு, அப்புறம் குரு வந்து நடுநிசி 12:17, சனி வந்து 3:37. இந்த கால நேரங்களில் இந்தந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் பூமியில் இருக்கும். ஸோ இந்த டைமில் உங்களுடைய அஸ்ட்ராலஜியில் இந்தந்த கிரகங்கள்லாம் என்ன மாதிரியான தொடர்பில் இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சி.